Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞானபீட விருது தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் பி எஸ் ராமன். கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது எது? விடை ஞானபீட விருது. இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது ஞானபீட விருதாகும். இலக்கிய துறையில் சாதனை படைத்தோருக்கு ஆண்டுதோறும் ஞானபீட விருது வழங்கப்படுகிறது. இந்திய அரசமைப்பின் எட்டாவது அட்டவணையின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு மொழிகளைச் சேர்ந்த படைப்புகளுக்கு ஞானபீட விருது வழங்கப்படுகிறது. இந்தியாவின் மிக உயரிய இலக்கிய விருதான ஞானபீட விருது நிறுவப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு. ஞானபீட விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் சாகு சாந்தி பிரசாத் ஜெயின் குடும்பத்தினால் நிறுவப்பட்டது. ஒரு எழுத்தாளரின் சிறந்த படைப்பிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வரை ஞானபீட விருது வழங்கப்பட்டது. தற்போது ஒரு எழுத்தாளரின் வாழ்நாளில் அவர் இலக்கியத்திற்கு ஆற்றிய பங்களிப்பை கௌரவிக்கும் வகையில் இந்த ஞானபீட விருது வழங்கப்படுகிறது. ஞானபீட விருது பின்வரும் எந்த துறையில் வழங்கப்படும் இந்தியாவின் உயரிய விருதாக கருதப்படுகிறது? விடை இலக்கியம். ஞானபீட விருது முதன் முதலில் எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு. எத்தனை மொழிகளைச் சேர்ந்த இலக்கிய படைப்புகளுக்கு ஆண்டுதோறும் ஞானபீட விருது வழங்கப்படுகிறது? விடை இருபத்தி ரெண்டு மொழிகள். இந்திய அரசமைப்பின் எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள இருபத்தி ரெண்டு மொழிகளுக்கு ஞானபீட விருது வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை குல்சார் மற்றும் ராம் பத்ராச்சாரியா ஆகிய இருவருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது பிரபல உருது கவிஞர் குல்சார் மற்றும் சமஸ்கிருத அறிஞர் ராம் பத்ராச்சாரியா ஆகிய இருவருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சமஸ்கிருத மொழிக்கு இரண்டாவது முறையாகவும் உருது மொழிக்கு ஐந்தாவது முறையாகவும் ஞானபீட விருது வழங்கப்படுகின்றது.
குல்சார் அவர்களின் இயற்பெயர் சம்பூரன் சிங் கல்ரா. இவர் உருது கவிஞராகவும் ஹிந்தி திரையுலகிலும் இயங்கி வருகிறார். குல்சார் பெற்ற விருதுகள்: சாகித்ய அகாடமி விருது இரண்டாயிரத்தி ரெண்டு, பத்மபூஷன் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு, தாதா சாஹேப் பால்கே விருது இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு. வைஷ்ணவ வழிபாட்டு பிரிவைச் சேர்ந்தவர் ராம் பத்ராச்சாரியா. இருபத்தி ரெண்டு மொழிகள் பேசக்கூடியவர். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பத்ம விபூஷன் விருது பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான ஐம்பத்தி ஏழாவது ஞானபீட விருது வென்றவர் யார்? விடை தாமோதர் மௌசோ, கொங்கணி மொழி எழுத்தாளர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான ஐம்பத்தி ஆறாவது ஞானபீட விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை நீலமணி பூக்கன், அசாமி மொழி எழுத்தாளர். ஞானபீட விருதுடன் வழங்கப்படும் பரிசு தொகை எவ்வளவு? விடை ரூபாய் இருபத்தி ஒரு லட்சம், வாக்தேவி சிலை மற்றும் சான்றிதழ் வழங்கப்படும். முதன் முதலில் ஞானபீட விருது பெற்றவர் யார்? விடை ஜி சங்கர குரூப், மலையாள எழுத்தாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞானபீட விருது பெற்றார். ஞானபீட விருதை வென்ற முதல் பெண் எழுத்தாளர் யார்? விடை ஆசா பூரணாதேவி. முதல் சத்தியம் என்ற புதினத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஞானபீட விருதை பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் ஆசா பூர்ணாதேவி ஆவார். ஞானபீட விருது பெற்ற முதல் தமிழ் எழுத்தாளர் யார்? விடை அகிலன். சித்திரப்பாவை என்ற புதினத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞானபீட விருது பெற்றார். எழுத்தாளர் ஜெயகாந்தன் பெற்ற உயரிய விருது எது? விடை ஞானபீட விருது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பெற்றார். ஞானபீட விருது பெற்ற இரண்டாவது தமிழர் ஜெயகாந்தன் ஆவார். பாரதிய ஞானபீடம் என்பது பின்வருவனவற்றில் எதனுடன் தொடர்புடைய அமைப்பு?
விடை இலக்கியம். ஞானபீட விருதை பாரதிய ஞானபீடம். ஞானபீட விருது பெற்றவர்கள். ஞானபீட விருது பெற்ற தமிழர்கள் இரண்டு பேர். அவர்கள் அகிலன் மற்றும் ஜெயகாந்தன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு குல்சார் மற்றும் ராம் பத்ராச்சாரியா ஆகிய இருவருக்கும் ஞானபீட விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தாமோதர் மௌசோ, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நீலமணி பூக்கன், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அச்சுதன் நம்பூதிரி, இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அமிதவ் கோசு, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கிருஷ்ணா சோப்தி. நண்பர்களுக்கான கேள்வி: இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழ் எழுத்தாளர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.